இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாக்கியா வந்து வெளியே கிளம்புகிறார். அப்போது வந்து ஈஸ்வரி எங்கே போகிறா அப்படின்னு சொல்லி கேட்க, யாராவது என் பையனை வந்து வெளியே கூட்டிகிட்டு வருவாங்கன்ட்டு என்னால் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது, அதனால் தான் நான் ஏதாவது பண்ணி வந்து செழியனை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி வந்து கிளம்புகிறார். அங்கே போயிட்டு லோக்கல் கவுன்சிலர் பிரச்சனை பண்ணி ரவுடிசம் பண்ணியதை சொல்லி பாக்கியா லோக்கல் கவுன்சிலர் மீது வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கிறார். உடனே போலீஸ் நான் விசாரித்து பார்க்குறேன்னு சொல்லி பாக்கியாவை வீட்டிற்கு போக வைத்து விட்டார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஜெனி அப்பா நேரடியாக வீட்டிற்கு வந்து பாக்கியா செய்தது தவறு அப்படின்னு சொல்லி சண்டை போடுறார். இதை கேட்டதும் ஈஸ்வரியும் பாக்கியாவை திட்டுகிறார். உடனே ஜெனி, நீங்க பேசாமல் சும்மா இருந்தா கூட செழியன் வீட்டிற்கு வந்திருப்பான்னு சொல்கிறார். உங்களிடம் உதவி பண்ணுங்கன்னு நான் கேட்டேன்னா ஏன் தேவையில்லாத வேலைகளை வந்து நீங்க பாக்குறீங்க என்று பாக்கியாவிடம் சண்டை போட ஆரம்பித்து விட்டார். கடைசியில ஒட்டுமொத்த குடும்பமும் பாக்கியாவுக்கு எதிராக வந்து மாறிவிட்டது. உடனே ஜெனி அப்பா நீ இங்க இருக்க வேணாம், வா வீட்டை போகலாம் அப்படின்னு சொல்லியும் கூட்டிட்டு போறாரு. இதற்கும் பாக்கியா தான் காரணம் என்று ஈஸ்வரி திட்டி விடுகிறார். அடுத்து பாக்கியா நேரடியாக கவுன்சிலர் வீட்டிற்கு போறார். அங்கே போனதும் நான் உங்க மீது வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிட்டேன், நீங்களும் செழியன் மீது கொடுத்த கேஸை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு அந்த கவுன்சிலர், இந்த டீலுக்கு நான் ஓகே சொல்லவில்லை, நீங்களும் என் மீது கொடுத்த கேஸை வாபஸ் வாங்க வேணாம், நானும் வாங்க மாட்டேன், எப்படி செழியன் வெளியே வாரான்னு சொல்லி பார்க்கலாம், இப்போதைக்கு உங்க பையன் வெளியே வரவே முடியாது என்று பாக்கியாவிடம் சவால் விடுகிறார். இதனால் பாக்கியா என்ன பண்ணுவது என்று தெரியாமல் வந்து நிற்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.